Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தீபாவளி ஸ்பெஷலாக பச்சை பயிரை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு கப் அளவு பச்சை பயிறு எடுத்திருக்கேங்க. இப்போ இதை இந்த பேனில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கலர் மாதிரி நல்லா வாசனை வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை பயிரை நல்லா கழுவி காய வச்சதுக்கு பிறகு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுறலாம். இது அப்படியே நல்லா ஆறட்டும். இப்போ அதே பேன்லையே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். நீங்கள் கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு நல்லா பொரிஞ்சிரும். இப்போ இது கூடவே ரெண்டு ஏலக்காய் பாருங்கள், நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஏலக்காய் வந்து ரொம்ப வறுபடணும்னு இல்லை, நல்லா அரைப்படணுன்றதுக்காக நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எள்ளு நல்லா வெடிக்குது பாருங்கள். இப்போ இதையும் இந்த பச்சை பயிறு கூட சேர்த்துடலாம். இப்போ இதை அப்படியே நல்லா ஆற விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறட்டும். பாருங்கள், இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இது ரெண்டையும் நல்லா இந்த பச்சை பயிரை இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவு தண்ணி. இப்போ இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ கொதி கொதிக்க வச்ச நாட்டு சர்க்கரையை வடிகட்டி சேர்த்துடலாம். அடியில் கொஞ்சம் மண் இருக்குன்றதுக்காக நான் வடிகட்டி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கால் கப் அளவு தேங்காய் துருவல். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பசைஞ்சு விட்டுறலாம். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சிடலாம்.
பாருங்கள், இப்போ எல்லாமே உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ இதுக்கு மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு இட்லி மாவு எடுத்திருக்கேன். ரொம்ப புளிச்ச இட்லி மாவாக எடுத்துக்காதீங்க, ஒரு நாளைக்கு முன்னாடி உள்ள இட்லி மாவாக எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி மாவு வந்து நம்ம வெறும் இட்லி மாவு போட்டு பொரிச்சோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து எண்ணெயில் போ பிரிய ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இட்லி மாவு வேணாம் அப்படின்னா வெறும் அரிசி மாவு, பச்சரிசி மாவும் மைதா மாவு மட்டும் சேர்த்து கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மைதா மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை வந்து நல்லா கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம வந்து உப்பு சேர்க்க வேணாம், ஏன்னா ஏற்கனவே இட்லி மாவில் வந்து உப்பு இருக்கும். அதனால் நான் உப்பு சேர்க்கலை. கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, சும்மா கலருக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்க, இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பச்சை பயிறு உருண்டை எடுத்து இந்த மாவில் நல்லா டிப் பண்ணிக்கலாம். நம்ம வந்து மூணு மூணு உருண்டையாக சேர்த்து சேர்த்து போடலாம். அந்த கொத்து மாதிரி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம மூணு மூணு உருண்டையாக சேர்த்து சேர்த்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டு கொஞ்சமாக மாவு போட்டு பார்க்கலாம் சூடாயிடுச்சான்னு. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சூடாகணும். பாருங்கள், இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. நான் மூணு மூணு உருண்டையாக சேர்த்து சேர்த்து போடுறேன். அதே மாதிரி நம்ம உருட்டி வச்சுருக்க எல்லா உருண்டையுமே இந்த மாதிரி இந்த மாவில் டிப் பண்ணி மூணு மூணு இல்லை ரெண்டு ரெண்டாக கூட நம்ம சேர்த்து சேர்த்து போட்டுடலாம். இப்போ இது ஒரு சைடு நல்லா வெந்துடும். இது சீக்கிரமாகவே பொரிஞ்சு வந்துடும் இட்லி மாவுன்றதுனால. ஒரு சைடு வெந்தோடனே திரும்ப போட்டுக்கலாம், திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த உள்ளர உள்ள அந்த பூரணம் வந்து நல்லாவே இந்த மாதிரி தெரியணும். அப்போ தான் நம்ம சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு இப்போ மீதம் இருக்க உருண்டையும் அதே மாதிரி நம்ம டிப் பண்ணி போட்டுடலாம்.
இப்போ இதுவும் வந்து நல்லா ஒரு சைடு வெந்தோடனே அடுத்த சைடை திருப்பி போட்டுடலாம். இப்போ இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சிங்க. இதை வந்து நம்ம இந்த மாதிரி மூணு மூணு சேர்த்து சேர்த்து போட்டிருக்கிறதுனால இதை வந்து முந்திரி கொத்துன்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஈஸியாக ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாங்க. இந்த மாதிரி தீபாவளி ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். ஆரோக்கியமாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் மைதா மாவு வேண்டாம்னு அரிசி மாவு கூட அதிகமாக சேர்த்து கூட நீங்கள் மேல் மாவு ரெடி பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.